கேப்புதுப்பட்டி இடையப்பட்டி அங்கே வந்து நேற்று வந்து முந்நூறு அடி முந்த நாளுங்க, முந்நூறு அடிக்கு ஒன்றரை ஹெச்பி மோட்ரு இறக்கணும். அந்த போரில் வந்து தண்ணியே வரலையாம், போர் வண்டி ஓடையில். இப்போ அதில் வந்து வீட்டு யூஸுக்கு தான் தண்ணி வேணும்னு சொல்லிட்டு இறக்கணும். கொஞ்சம் தண்ணி கம்மியாக வருதுனாங்க, அரை மணி நேரம் தான் ஓடுதுன்னாங்க. அப்புறம் அது முந்நூறு அடி முந்நூற்றம்பது அடி எக்ஸ்டெண்ட் பண்ணி இறக்கிட்டு ஸ்டார்டரில் வந்து அப்பப்போ அந்த மோட்ரு பிடிச்சிக்குது. ஏன்னா அந்த வதி தண்ணி குழம்புல வரும்னு சொல்லி அப்புறம் அதை ரிவர்ஸ் போட்டு அடித்து திரும்ப ஸ்டார்ட் பண்ணி விட்டு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணி தான் லோ வோல்டேஜும் அந்த சைடு வந்து கொஞ்சம் லோவாக தான் வருது வோல்டேஜும். அப்புறம் அதை ரெடி பண்ணி முந்நூற்றி அறுபது அடி இறக்கி விட்டு தண்ணி ஓரளவுக்கு வருது. ரெண்டு நாள் ஓடுனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்டெண்ட் ஆகிருக்கு அப்படின்னாங்க. இப்போ காலையில் போட்டு ஆம்ஸு போட்டால் எட்டு ஆம்ஸு எட்டு எடுக்குது, எட்டு ஏழு எடுக்குதுங்க. பத்தொம்போது ஸ்டேஜ் மோட்ரு நானூறு அடி வேலை செய்யும். இறக்கி விட்டு தண்ணி ஓடுது. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னாங்க. சரி ஓட ஓட சரியாக வந்துடும், இன்னும் மழை சீசன் இருக்குது, தண்ணி எக்ஸ்டெண்ட் ஆகிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம்.